ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் ஹெச் ஃபோரு, ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது, லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி. கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாரு. இன்னும் முன்ன பின்ன ஏதாவது ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் ஹெச் ஃபோரு, ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது, லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி. கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாரு. இன்னும் முன்ன பின்ன ஏதாவது ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் ஹெச் ஃபோரு, ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது, லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி. கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாரு. இன்னும் முன்ன பின்ன ஏதாவது ஆகும்.